ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாமினேஷன்ஸ் பற்றி விதிமீறல்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. பிக் பாஸும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பேச மாட்டாரு. எல்லா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா before nominations and after nominations nominations பற்றி வந்து பெருசாக டிஸ்கஷன்ஸ் இருக்காது. பட் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஃபோர் நாமினேஷன்ஸும் வந்து இருக்குது, ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாரு. அப்புறம் ஆஃப்டர் நாமினேஷன்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ புது கேங் வந்து டெவலப் ஆகிடுச்சு. முத்து, ஜாக்லின், அப்புறம் வந்து மஞ்சரி மற்றும் தீபக், இந்த நான்கு பேரும் ஒற்ற சிந்தனையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து கேமை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன்ஸ் சௌந்தர்யா அப்புறம் அன்ஷிதாவையும் ஜெஃப்ரியும் நாமினேட் பண்ணுறாங்க. ஸோ கோவப்படும் போது என்ன பண்ணுறாங்கன்னு தெரிலன்ற மாதிரி, ஜெஃப்ரி வந்து குறை சொன்னால் ஏற்றுக்க முட்றான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். அடுத்து அன்ஷிதா, ஜாக், மஞ்சரி. ஜாக் வந்து திரும்ப திரும்ப அதே பிரச்சனையை பேசிகிட்டு இருக்கா. மஞ்சரி வந்து ஒரு விஷயத்தை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசி மாற்றிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் தீபக், ராணவ், ஜெஃப்ரி குழப்பமே கண்டஸ்டன்ட்டு. ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸாக விளையாடணும், அதாவது பயங்கரமாக ஒரு என்ன சொல்கிறது, இவங்க வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவனை பற்றி ஒரு மட்டம் தட்டி ஒரு மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி இல்லாமல் அவன் எதிர்த்து வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு இங்கே வராத அவன், ஸோ அவன் விளையாடணும் அவன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அருண், அன்ஷிதா, ஜாக்கு ஓகேங்களா. ரயான் வந்து விஷால், ஜெஃப்ரி. பவி வந்து விஷால், தீபக். ஜாக் வந்து பவித்ரா, அன்ஷி. ஸோ எல்லாத்துக்குமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்க பவித்ரா, பாசமாக இருந்து மற்றவங்க கிட்ட வந்து விளையாட்டை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் விஷால் வந்து பவித்ரா, மஞ்சரி. மஞ்சரி, பவித்ரா அண்ட் ராணவ். இது கொஞ்சம் நல்லா இருந்தது ஆக்சுவலாக. என்னென்னா பவித்ரா பற்றி ஸ்ட்ரேஞ்சாக ஓப்பனாக ஓப்பனே ஆக மாட்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்புறம் ராணவ் வந்து அன்ஷி அண்ட் மஞ்சரி ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க மஞ்சரியை சொல்கிறான் ராணவ். முத்து வந்து அன்ஷி, ராணவ் முக்கிய விஷயத்தை பண்ணும்போது டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாரு, அந்த மாதிரி கேம் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி கொண்டு போகிறாரு. அன்ஷி வந்து அவங்களுக்கு பிரச்சனை வந்தால் தான் ஆளே தெரியுறாங்க, இல்லாட்டி தெரிய மாட்றாங்க அப்படின்ற மாதிரி. ஜெஃப்ரி வந்து ஜாக் மஞ்சரியை பண்ணிடுறான். ஸோ ஆக மொத்தம் எல்லாருமே மாற்றி மாற்றி பண்ணுறதுனால இப்போ என்ன ஆகுது அப்படின்னா எல்லாரும் நாமினேஷன்ஸில் உள்ளே வந்துடுறாங்க. பட் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியக்கூடிய முத்து சவுண்ட்லாம் வந்து வெளியே போயிடுறாங்க. பட் இந்த வாரம்லாம் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் உள்ளே இருந்தால் தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு போட்டு அப்படியே வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஸோ இதுதான் இப்போதைக்கு நிலைமை. ஸோ ஏழு பேர் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதில் யார் போக போகிறா, யார் வரப்போகிறா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி விதிமீறல்கள் நடந்து கொண்டே இருக்கிறது இந்த வீட்டில் அப்படிங்கிறது எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் நம்ம பவித்ராவையும் நம்ம ராணவையும் ரொம்ப ரொம்ப மட்டம் தட்டுறாங்க இந்த கேங். புதுசாக சேர்ந்துருக்கிற ஒரு டாக்ஸிக் கேங்னே சொல்லலாம். இப்போ டாக்ஸிக் ஆகிட்டு இருக்கு வர வர. அதாவது உங்கள் டிஸ்கஷன்ஸ் வந்து நீங்கள் பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. பட் அது மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. இப்போ மஞ்சரி தீபக் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, தீபக் மஞ்சரி, மஞ்சரி வந்து முத்து. ஸோ எல்லாருமே சேர்ந்து ஒரே கருத்தில் வந்து சிந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? இன்னைக்கு நாமினேஷன்ஸாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. ராணவ், அன்ஷிதா, பவித்ரா அப்படிங்கிறது அவங்க டார்கெட்டு. மூணு பேருமே அதுதான் வந்து குத்துறாங்க.
எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க? அதுதான் வந்து இங்கே ஹைலைட்டான ஒரு விஷயம். ஸோ இந்த கேங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுடைய வன்மத்தை வந்து தனியாக discussions before nominations and after நாமினேஷன்ஸும் வந்து இதெல்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ ராணுவெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமினேட் பண்ணலாம் வந்திருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன்ஸ் போகுது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், யார் வெளியே போகணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன்ஸ் போகுது. நான் என்ன சொல்கிறேன், பிஃபோர் நாமினேஷன்ஸ் அது பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, அப்படி இருந்தும் பேசுகிறாங்க. ஆஃப்டர் நாமினேஷன்ஸும் மட்டம் தட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸை பவிலாம் என்ன பண்ணியிருக்கா, அவெல்லாம் கண்டிப்பாக வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பவி, ராணவ் அவங்கவுங்க இண்டிவிஜுவாலிட்டி கண்டிப்பாக ப்ளே பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ பவி எடுத்துக்கிட்டிங்கன்னா டாஸ்க் நல்லா தான் பண்ணுறாங்க, பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காங்க, பேச்சு தான் இல்லை, மற்றபடி okay, she is a contestant, she is visible contestant தான். ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவனும் மக்களுக்கு தெரிஞ்சுட்டு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க, சும்மாலாம் வந்து உட்காந்துட்டு இருக்கல. ஸோ ஏதோ ஒரு டேலண்ட் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறப்ப மட்டம் தட்டுற மாதிரி இவங்க சொல்கிறது அப்படிங்கிறது, அதுவும் குரூப்பாக சேர்ந்து கேங் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே இது வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான். இதுக்கு கோவா கேங்கே பரவாயில்ல போல், இந்த டாக்ஸிக் கேங் வந்து இப்போ மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So keep on they are talking and registering something அப்படிங்கிறது வந்து டு the கேமுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க? ஸோ முத்து சீக்கிரம் இந்த கேங் விட்டு வெளியே வந்துடணும், முத்துவும் ஜாக்கும் அப்படிங்கிறது தான். தீபக் ரொம்ப ஹெவியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நிறைய விஷயங்கள் ராணுவுக்கு எதிராகவும் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அது வந்து அவருக்கும் நல்லது இல்லை, அவருடைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா களங்கம் வந்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்படியே விட்டு போங்க, அவ்வளோதான். இப்போ எல்லாம் வந்து புலம்பிட்டா இருக்காங்க. அதே மாதிரி ரெட் கார்டு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஜாக்லின் வந்து ராணவ கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி keep on they are pushing him down அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பவித்ரா அதே மாதிரி ரொம்ப வந்து மட்டம் தட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் பண்ணாமல் அவங்க கேம் ஆடினாலே போதுன்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.